V.M. Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்திகள் வாசிப்பது V.M. Khaleelur Rahman. உலகம். காசாவில் சர்வதேச ஊடகங்களுக்கு தடை விதிக்கும் இஸ்ரேல். உண்மையை மறைப்பதற்காக காசாவில் சர்வதேச ஊடகங்களுக்கு இஸ்ரேல் தடை விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரிட்டன் தேசிய செய்தித்தாளின் இளம் ஆசிரியராக இருந்த அமெரிக்காவை சேர்ந்த பியர்ஸ் மோர்கன் இதனை தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் தாக்குதல் குறித்து கத்தாருக்கு சொந்தமான அல் ஜசீரா செய்தி நிறுவனத்துக்கு பேட்டியளித்த பியர்ஸ் மோர்கன், காசா உடனான போரில் இஸ்ரேலின் விதிமீறல் நடவடிக்கைகள் குறித்து கூறினார். அவர் பேசியதாவது: கடந்த 3 மாத கால போரில் காசாவில் குழந்தைகள், பெண்கள் இடையே பட்டினி கொடுமை அதிகரித்துள்ளது. பிறகு உணவு உள்ளிட்ட சிறிய அளவிலான மனிதாபிமான அடிப்படை உதவிகள் பெரும் பாடுபட்டு உள்ளே நுழைந்தது. அதனை பெறுவதற்கு நீண்ட வரிசையில் காத்திருந்த போது அவர்கள் மீது இஸ்ரேல் வீரர்கள் வெளிப்படையாக துப்பாக்கியால் சுட்டு தாக்குதல் நடத்தினர். இது குறித்து அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைக்கலாம். ஆனால் இஸ்ரேல் என்ன செய்கிறது? சர்வதேச பத்திரிகை ஆனால் இஸ்ரேல் என்ன செய்கிறது? சர்வதேச பத்திரிகையாளர்களை அனுமதிப்பதற்கு தொடர்ந்து மறுக்கிறது. BBC உள்ளிட்ட பல பிரபல மடைந்த பல்வேறு சர்வதேச செய்தி நிறுவனங்களின் செய்தியாளர்களில் ஒருவரை கூட காசாவில் இஸ்ரேல் அனுமதிப்பதில்லை. காசாவில் ஒரு ஊடகம் கூட இருக்கக்கூடாது என இஸ்ரேல் நினைக்கிறது. உண்மையில் காசாவில் என்ன நடக்கிறது என்பதை பதிவு செய்ய அவர்கள் இஸ்ரேல் விரும்பவில்லை. மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை என்றால் ஊடகங்களுக்கு அனுமதி கொடுங்கள் என குறிப்பிட்டார். கடந்த ஒரு வாரத்துக்கும் மேலாக ஈரான் இஸ்ரேல் இடையே தாக்குதல் அதிகரித்து வருகிறது. ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து அமெரிக்காவுடன் இணைந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. எனினும் காசாவின் மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்திவிடவில்லை. ஈரான் உடன் ஆயுதங்களை ஏவி சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் நேரத்தில் காசா முகாம்களில் உள்ள மக்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்து வருகிறது. ஞாயிற்றுக்கிழமையான நேற்று முதல் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு காசாவில் இதுவரை 26 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதுவரை மொத்தமாக 56,000 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।